வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும் பத்து லட்சம் சந்தாதாரர்களை தாண்டி எல்லா நாடுகளுக்குமே நம்மளுடைய பதிவுகள் போய் சேர்ந்துருக்கு. எல்லா நாடுகளிலிருந்தும் நம்மளுடைய அன்பான சந்தாதாரர்கள் நீங்கள் அனுப்பின வாட்ஸ்அப் மெசேஜு, வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாம் நான் பார்த்தேன், கருத்துக்கள் எல்லாமே பார்த்தேன். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நல்லதை தேடக்கூடிய மனிதராக நீங்கள் இருக்கிறதுனால தான் இந்த நல்ல பதிவுகள் உங்கள் கண்ணில் படுதுன்னு நான் நம்புகிறேன். எதை தேடுறோமோ அதுதான் நம்ம கையில் கிடைக்கும். அப்போ நல்ல எதிர்காலத்திற்காக போராடி கொண்டிருக்கும் உங்களுக்கு நிச்சயமாக கடவுள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறாரு. அதை நீங்கள் ஏற்றுக்கணும், அதை நீங்கள் முதல்ல நம்பணும். நம்பிக்கை தான் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. முழுக்க முழுக்க இந்த பதிவில் தனுசு ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தம் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். ஐயா, தனுசு ராசிக்காரர்கள் போன பதிவில் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். ஐயா, இந்த தனுசு ராசிக்காரருடைய பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கும், இவருடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், தற்போது கரண்ட் சுச்சுவேஷனில் என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, கடந்த காலத்தில் என்னென்ன நடந்தது, இனி வரக்கூடிய காலத்தில் என்னென்ன வழிமுறைகளை இவங்க ஃபாலோ பண்ணுன்ற சில விஷயத்தை நம்ம பார்த்தோம். இந்த பதிவில் இந்த மாதம் வரக்கூடிய இந்த ஜூலை மாதத்திற்கான சில முக்கியமான கணிப்புகள் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கான அந்த தற்போதைய நிலைமைக்கு கிரகநிலை மாற்றங்கள் என்னென்ன பலன் கொடுக்கறதுன்றதை நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ தனுசு ராசிக்காரர்களை பற்றி நம்ம பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஐயா, இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம், எல்லாருமே மனசார வாங்கிக்கிட்டீங்க. தொடர்ந்து வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கிறனால எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நல்ல ஒரு வைப்ரேஷன் இது கொடுக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் ஒரே ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்திக்கிறேன். இந்த வாட்ஸ்அப் நம்பர் பார்த்துக்கோங்க. இன்னும் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாளுக்குள்ள நான் உங்களுக்கு வெப்சைட் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் நீங்கள் வெப்சைட்லேயே போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த நம்பர் பாருங்கள், nine three four five three nine seven nine six seven. ஐயா, நான் தெளிவாக சொல்கிறேன், இந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. கால் பண்ணிங்கன்னா உபயோகத்தில் இல்லை அப்படின்னு தான் வரும். ஏன்னா இந்த நம்பர் வெறும் வாட்ஸ்அப்காக மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். நான் தெளிவாக இதை நான் சொல்கிறேன், வாட்ஸ்அப்காக மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். காரணத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முதல்ல வந்து இதை இந்த நம்பர் வந்து கால் வர மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான் வச்சுருந்தோம். பட் என்னன்னா, நம்ம சேனல் சந்தாதாரர்கள் வெளிநாடுகள்லேயும் நிறைய பேர் இருக்காங்க. வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா அங்கே பகல்னா இங்கே இரவு நேரம், உங்களுக்கு தெரியும். அப்போ பகல் நேரத்தில் அங்கேருந்து கால் பண்ணுறாங்க. அதனால இங்கே இரவு நேரத்தில் நிறைய ஃபோன் கால் வருதுன்னு தான் நம்ம இதை வாட்ஸ்அப்காக மட்டும் மாற்றிட்டோம். ஆனால் சில நபர்கள் என்ன பண்ணிடுறாங்க, இந்த நம்பரை மாற்றி மாற்றி சேவ் பண்ணிடுறாங்க. எப்படின்னா, இதில் ஏதாவது ஒரு நம்பரை மாற்றி சேவ் பண்ணி நீங்கள் அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற நபர்களை நம்ம யாரும் தொந்தரவு பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா நான் தெளிவாக திரும்ப, ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நபர் அப்படி தான் பண்ணிட்டார். ஒரு நம்பரை மாற்றி போட்டுவிட்டு சேவ் பண்ணிவிட்டு அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி அந்த நம்பருக்கு எடுத்தால் ஒரு அம்மா பேசுகிறாங்க. அந்த அம்மாட்ட வந்து நம்ம சாம்பிராணி பற்றி நம்ம சேனல் பற்றிலாம் கேட்குறாங்க. அந்த அம்மாவும் அப்படிலாம் என்னன்னே தெரியலிங்க, என் நம்பர் யார் கொடுத்தா அப்படின்லாம் பேசுனாங்க. நானும் அவங்கள்ட்ட தெளிவாக ஃபோன் பண்ணி நான் விளக்கமாக சொல்லிட்டேன். அம்மா உங்கள் தவறும் இல்லை, எங்களுடைய தவறும் இல்லை, ஒருத்த ஒரு நம்பர் அவங்க மாற்றி சேவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் தெளிவாக அந்த நம்பரை காட்டுறேன். Nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் வரும். வாட்ஸ்அப் கால் பண்ணாலும் வரும், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணாலும் வரும். நார்மல் கால் பண்ணிங்கன்னா உபயோகத்தில் இல்லை அப்படின்னு தான் வரும். அதனால் இது ஃபேக்கான நம்பர்னு நினைக்க வேண்டாம். நான் திரு அதுக்கான காரணத்தையும் நான் சொல்லிட்டேன், சரிங்களா? ஆகையால் இந்த நம்பரை சரியாக சேவ் பண்ணிவிட்டு கரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள். இந்த ஒரு நம்பரை ஏதாவது நீங்கள் கேர்லெஸ்ஸாக ஏதாவது மாற்றி சேவ் பண்ணாலும் மற்றவங்களுக்கு அது கால் போயிடும், மற்றவங்களுக்கு மெசேஜ் போயிடும், மற்றவங்களை யாரையும் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஆகையால் தான் இதை நான் தெளிவாக சொல்லிட்டேன். புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் திரும்ப நம்பர் காட்டுறேன் பாருங்கள். Nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம தனுசு ராசிக்காரர்களுக்கான மிக முக்கியமான இந்த தகவல்களை இப்போ நம்ம பார்ப்போம். ஐயா, தனுசு ராசிக்காரர்கள் என்ன மாற்றம் நடந்துட்டு இருக்கு, இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் இடத்தின் அதிபதியான புதன் பகவான் எட்டாம் இடம் எனும் அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார், சரிங்களா? இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் தனுசு ராசிக்காரர்கள் என்னென்ன ஃபேஸ் பண்ணுறீங்கன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. வேலையில் திருப்தி இருக்காது, சரிங்களா? வேலையில் வேதனைகள் ஏற்பட்டிருக்கும். சரியான ஒரு நீங்கள் எதிர்பார்த்த அந்த ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்காது. உண்மை சொல்லணும்னா சில பேருக்கு வேலை இழந்திருப்பீங்க, சரிங்களா? ஜூலை பதினாறாம் தேதி என்று சூரிய பகவான் எட்டில் அமர்வதால், ஆறுக்கு உரியவர் ஆட்சி பலத்தோட ஆறில் வலிமையாக இருப்பதால வேலை இருந்தாலும் அதுல ஒரு அழுத்தத்தை பார்ப்பீங்க, ஒரு மன அழுத்தம் வந்துரு வரும், வேலை பளு இருக்கும் கண்டிப்பா. அதே போல உங்க கூட ஒர்க் பண்றவங்க உங்களுக்கு ஒத்துழைக்காம இருப்பாங்க வேலை விஷயத்துல. மேலதிகாரிகளா மேலதிகாரிகளால சில மன அழுத்தங்கள் ஏற்படும். இருந்தாலும் கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் இந்த நேரத்தில் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு தற்போதைய காலகட்டம் குறிப்பாக அடிக்கடி உங்களுக்கு கோபம் வருது. அந்த கோபத்தை யார்கிட்ட காட்டுறதுன்னு தெரியாமல் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் காட்டிடுறீங்க. இதனால் உங்கள் கூட இருக்கிறவங்க கிட்டேயும் பார்த்தீங்கன்னா சில மன அழுத்தங்கள், மன கருத்து வேறுபாடுகள் அப்படின்னு சொல்லி நடந்துக்கிட்டே தான் இருக்குது, சரிங்களா? ஏன்னா கும்பத்தில் ராகு பகவானும் மீனத்தில் சனி பகவானும் இந்த மாத தொடக்கத்திலேயே சிம்ம ராசியில சந்திர பகவானும் இருக்காங்க. மாதத்தின் பதினேழாம் தேதி இப்போ நம்ம சொன்ன மாதிரி சூரியன் கடகராசிக்கு வருது, கடகராசியில் இருக்கும் புதன் பகவான் மிதுன ராசிக்கு போகிறது. இருபத்தாறாம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கும், இருபத்தொன்பதாம் தேதி சிம்மத்தில் இருக்கும் செவ்வாய் துலாம் ராசிக்கும் வர்றாரு. அந்த வகையில் இவ்வளோ மாற்றங்களால தான் தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் சில முக்கியமான விஷயங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். என்னங்க முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, எட்டு என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். இதை இடம் மாற்றம் ஏற்பட்டு அங்கே திடீர்னு அதிர்ஷ்டம் ஏதோ ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஐயா, இந்த அதிர்ஷ்டம் பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க சில நேரங்களில் அதிர்ஷ்டத்தை விரும்பக்கூடிய நபராக தான் நீங்கள் இருக்கீங்க. பெரும்பாலும் அதிர்ஷ்டத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்கக்கூடிய நபராக தான் இருக்கீங்க. என்னை பொறுத்தளவுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் என்னன்னா, இவர்களுக்கு தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் இருந்துட்டாலே அதுதான் இவங்களுக்கு நிரந்தர அதிர்ஷ்டமே. ஏன்னா இப்போ வரைக்கும் தனுசு ராசிக்காரர்கள் தடைகளையும் தாமதத்தையும் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. எதை எடுத்தாலும் ஒரு இழுப்பறி, எதை எடுத்தாலும் நமக்குன்னு நடக்கும்போது ஒரு தள்ளி தள்ளி போகிறது. இந்த விஷயத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? அதே போல் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ராசியை பார்த்து வலுப்படுத்துவதால் நான்காம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் ராசியை பார்ப்பதாலும் பண வரவு அப்படின்றது இந்த நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். சரிங்களா? பண வரவு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும், பொருளாதாரத்தில் படிப்படியான முன்னேற்றங்கள் ஏற்படும். சரிங்களா? குறிப்பாக இந்த பங்குச்சந்தை முதலீடு, இந்த மாதிரி இந்த முதலீடு பண்ணக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் ஆலோசனையோடு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, கரெக்டான சிறந்த ஆலோசனையோடு முதலீடுகள் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை ரிட்டர்ன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய சுயஜாதகத்தையும் இந்த நேரத்தில் பார்க்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐயா, சுயஜாதகத்தை பொறுத்தளவுக்கு நான் தெளிவாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாதத்திற்கு நாலஞ்சு வாட்டி பார்க்குறவங்களும் இருக்காங்க, வருஷ கணக்காக பார்க்காதவங்களும் இருக்காங்க. என்னை பொறுத்தளவுக்கு நல்லா பார்த்துக்கோங்க, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அதனால் நீங்கள் ஒரு வருஷம் நான் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தெளிவாக பார்த்தாலும் பார்த்துட்டு அடுத்து உங்கள் கட்ட முன்னேற்ற உங்களுடைய முன்னேற்றத்திற்கான முயற்சிகளில் இறங்கி அடுத்த கட்ட வாழ்க்கை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? இதற்காக அதிக நேரத்தையும் அதிக பணத்தையும் நீங்கள் எங்கேயும் செலவு பண்ண வேண்டாம். சரிங்களா? அதே போல் புதன் எட்டில் இருப்பதால் புத்திசாலித்தனத்தோடு செயல்பட வேண்டிய காலம் இது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, புத்திசாலித்தனத்தோட செயல்பட வேண்டிய காலம் இது. சரிங்களா? புதன் பகவான் புத்திசாலித்தனத்தை தருவார். எந்த இடத்துல எதை பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும், நம்மளுடைய முயற்சி எந்த இடத்துல கொடுக்கணும் அப்படின்ற இந்த எல்லா விஷயத்திலையும் ஒரு தெளிவை கொடுப்பார். சரிங்களா? முயற்சி ஸ்தானத்தில் ராகு பகவான் அது அமர்ந்து இருப்பது உங்களுக்கு சில நல்ல ப விஷயங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? தனுசு ராசிக்காரர்கள் நான் நான் சில பதிவுகளில் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஐயா, நீங்கள் எதிர்பார்த்த அந்த நல்ல இடத்த அடையிறதுக்காக இன்னை வரைக்கும் போராடிட்டு தான் இருக்கீங்க. இன்னை வரைக்குமே நீங்கள் எடுத்த முயற்சிகளில் ஒரு சில வெற்றியை கொடுத்தாலும் பெரும்பாலான முயற்சிகள் தடைப்பட்டு தான் நின்றுருக்கும். அந்த தடைப்பட்டு நின்ன விஷயங்கள் மட்டும் தடைப்படாமல் இருந்திருந்தா இந்நேரம் தனுசு ராசிக்காரங்க அவங்களுடைய லைஃப் ஸ்டைலே வேற மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா நம்ம தனுசு ராசியிலேயே பல ஜாதகங்கள் பார்த்தப்ப பெரும்பாலும் அவர்களுக்கு கனெக்ட் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பெரும்பாலான தனுசு ராசிக்காரர்கள் தடைகளையும் தாமதத்தினால மட்டும்தான் அவங்களுடைய இலக்கை அடைய முடியாமல் இன்னை வரைக்கும் தடுமாறிட்டு இருக்காங்க. அதில் அவங்களுக்கு அந்த தடை தாமதத்தை யாரெல்லாம் இந்த ராசியில் அடித்து நொறுக்கிட்டு மேலே வராங்களோ அவர்கள் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை பார்ப்பார்கள். அதே போல் இந்த காலகட்டம் புதிய அந்நியர்கள், அந்நியர்கள்னா வெளிநபர்களுடைய சவகாசங்கள் இந்த நேரத்தில் ஏற்படும். தெளிவாக நான் சொல்லிடுறேன், புதிய நபர்களுடைய நட்புகள் கிடைக்கும் ஐயா. கிடைக்குதுன்னா, புதிய நபர்களுடைய சவகாசங்கள் உருவாகுதுன்னா சரியான நபரானு பாருங்க. சரியில்லாத நபர்னா ஆரம்பத்திலேயே அவர்களை விட்டு விலகிடுறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டம் புதிய நபர்களுடைய நட்பு வட்டாரங்கள் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி உருவாகுது அப்படின்னாவே அதில் எல்லாரும் நமக்கு ஏற்ற நபர்களாக இருப்பாங்களா, நல்லதை நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அப்போ நீங்கள் அவர்களுடைய நடவடிக்கைகள் பேச்செல்லாம் வச்சு ஓரளவுக்கு நீங்கள் கணிக்க கற்றுக்கோங்க. சரி, இவங்க எப்படிப்பட்ட நபர், இவங்க கூட நட்பு பாராட்டலாமா வேண்டாமா அப்படின்றத. சரியில்லாத பேச்சு, சரியில்லாத நடவடிக்கைகள் தெரிஞ்சதுன்னா ஆரம்பத்திலே அவங்கள விட்டு தள்ளி இருந்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே போல் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவர்கள், தனுசு ராசிக்காரர்களில் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் நீங்கள் கொஞ்சம் சிரமம் எடுத்து நன்மையை பெறலாம். கொஞ்சம் சிரமம் இருக்கும் கண்டிப்பாக. இதுக்கு முன்னாடி இந்த இதே துறையில் இருப்பவர்கள் உங்களுடைய முயற்சியால் தான் லாபத்தை பார்த்துருப்பீங்க உங்கள் வாழ்க்கையில். சரிங்களா? இங்கே நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்துக்கட்டி பண்ணாதான் பண்ண முடியும். நடுவில் யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, யாராவது கை கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்து பல இடத்துல ஏமாற்றத்தை தான் பார்த்துருக்கீங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு துணை நீங்கள் தான். நீங்கள் வெளிநபர்களை தேடுற வரைக்கும் அங்கே ஏதோ ஒரு மாற்றத்தையும் ஏமாற்றத்தையும் நீங்கள் பார்த்துட்டே தான் இருக்கணும். சரிங்களா? ராசிநாதன் லாபஸ்தானத்தை பார்ப்பது உங்களுக்கு மதிப்பு மரியாதையை கூட்டச் செய்யும். நீங்கள் யாருன்னு மற்றவர்களுக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். சூரிய பகவான் ராசியை பார்ப்பதால தன்னம்பிக்கை கூடும். தினம்தோறும் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே போல் வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நான்காம் இடத்தில் தனாதிபதி சனி பகவான் அமர்ந்திருப்பதாலும் ஜூலை பதி பதிமூணாம் தேதி வக்கரமடைவதாலும் மந்தமாக இருந்த விஷயங்கள் இனிமே அனைத்துமே வேகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். சரிங்களா? அதே போல் வீடு புதுப்பிப்பது, அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு புனரமைப்பது, இதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்கணும். உணவு கட்டுப்பாட்டில் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கணும். சரிங்களா? ஏன்னா இந்த பெரும்பாலும் தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலை உணவே நீங்கள் எடுத்துக்க மாட்டேன்று எடுத்துக்காமல் இருக்கக்கூடிய நபராக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆமாம், ஏன் இதை நான் தெளிவாக சொல்கிறேன்னா, ஒன்றும் இல்லை, ஒரு பத்து மணிக்கு ஆஃபீஸ் போகணுன்னா ஒம்போதே முக்காலுக்கு தான் வேக வேகமாக ரெடி ஆவீங்க. ஒம்பதே அது வரைக்கும் ஒரு சின்ன சின்ன அலட்சியங்களும் இருக்கும் கிளம்புறதுக்கு. அந்த கால் மணி நேரம் இருபது நிமிஷம் இருக்கிறப்ப தான் வேக வேகமாக வேக வேகமாக ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணி அப்படி டைமே இல்லாத அப்படியே மின்னல் மாதிரி பறப்பீங்க.
இதனால் பெரும்பாலும் இந்த தனுசு ரா தனுசு ராசிக்காரர்கள் இந்த அவசர அவசரமாக சில வேலைகளை பண்ணுறதால இப்போ ஆரோக்கியம் சார்ந்த ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்பு இருப்பதால் பெரும்பாலும் இந்த டைமுக்கு சாப்பிட்றதுன்ற விஷயத்துல தான் தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் காலை உணவை எடுத்துக்காத நபராக இருந்தீங்கன்னா இனிமேல் எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி, காலையில் ஒரு எட்டு மணிக்குள்ளே உங்களுடைய காலை உணவை எடுத்துக்கோங்க. அதுவும் நேரம் கரெக்டாக பாருங்கள், எட்டு மணிக்குள்ளே. காலை உணவு சாப்பிட்றேன்னு பத்து மணி, பத்தரை மணி, பதினோரு மணி, பன்னெண்டு மணிக்கெல்லாம் எடுத்துக்கிறதெல்லாம் காலை உணவே கிடையாது. சரிங்களா? எட்டு மணிக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா செரிமானம் ஆகிறதுக்கான சரியான நேரம். அடுத்து நீங்கள் ஒரு பன்னெண்டு ஒரு மணி சாப்பிட்றதுக்குள்ளே நல்லா பசி எடுத்துரும். இதுதான் ஆரோக்கியமான ஒரு வழிமுறை. அதனால இந்த நேரத்தில் இதையும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். சுக்கிரன் தன் வீட்டை தானே பார்ப்பதால எதிரிகளுடைய புதிய எதிரிகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்யக்கூடிய இடத்துல, வெளியில போகிற இடத்துல, வர இடத்துலன்னு எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களை பகச்சுக்கிற மாதிரி சில நபர்கள் உருவாவாங்க. அதை நீங்கள் பெருசுப்படுத்த வேண்டாம். சரிங்களா? நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. நீங்கள் யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணிடாதீங்க. யாருக்கிட்டையும் எந்த வார்த்தைகளும் நிதானம் இல்லாமல் பேசிடுறாங்க. ஏன்னா இந்த நேரம் உங்களுக்கு நான் ஆரம்பத்திலே சொன்னால் அடிக்கடி கோபம் வந்துட்டு இருக்கு. இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் சும்மா யாராவது இடிச்சுட்டு போயிட்டா கூட உங்களுக்கு கோபம் பயங்கரமாக வந்துடுது. ஏன்னா இந்த கோபம் வந்ததுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அது என்னன்னா கடந்த காலகட்டத்தில் நடந்த வாழ்க்கை முறைகள் அந்த மாதிரி. நான் சொன்ன ஆரம்பத்திலே உங்களுக்கு எது எடுத்தாலும் தாமதம், தடைகள் வந்து இதெல்லாம் என்ன பண்ணியிருக்குன்னா ஒரு டிப்ரெஷனையும் ஒரு கோபத்தையும் உங்களுக்கு அதிகப்படுத்தியிருக்கும். பாருங்கள், நீங்கள் தனுசு ராசிக்காரங்க அப்படியே சாஃப்டாக இருந்த ஒரு நபர்களாக ஆரம்பத்தில் இருந்திருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு பாருங்கள், உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் நம்மக்கிட்ட எவ்வளோ மாற்றங்கள் உருவாயிருக்குன்றதை நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அப்படி இருப்பதால் இந்த காலகட்டம் யாருக்கிட்டையும் அதிகப்படியான கோபத்தைய ஆக்ரோஷத்தையும் காட்டிட வேண்டாம். சரிங்களா? அதே போல் நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளே இருக்குது. ஏன்னா புதன் பகவான் எட்டில் மறைவதால் நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சூரியனும் பார்த்தீங்கன்னா எட்டில் அமர்கிறார். இதனால கூடுதல் கவனம் கண்டிப்பாக தேவை. மாணவர்கள், இந்த ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்கள்னு எடுத்துட்டிங்கன்னா ஐந்துக்குரியவரான செவ்வாய் எட்டாம் இடத்தில் நீச்சமாக அமர்ந்திருக்கிறார். இப்போது ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் அமர்ந்துள்ளதால பூர்வீகம், சகோதர சகோதரர்களிடையே இந்த படிக்கக்கூடிய மாணவர்கள் முக்கியமாக சகோதர சகோதரிகளுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு திரும்ப சரியாகும். அதே போல் ஸ்கூலுக்கு போகும்போது, படிக்க காலேஜ் போகும்போது, சரிங்களா, வெளியில் எங்கே போனாலும் இந்த ட்ராவல் பண்ணக்கூடிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சரிங்களா? கரெக்டாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் இடம் பெயர்தலில் கவனம் தேவை. சரிங்களா? அதே போல் குழந்தைகள், இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அடிக்கடி இந்த சளி பிடிக்கிறது, இந்த மாதிரி இந்த மருத்துவ சின்ன சின்ன செலவுகள் ஏற்பட்டிருக்கும். இனி அது படிப்படியாக நல்லபடியாக மாறிடும். சரிங்களா? சுறுசுறுப்புடன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. அதே போல் கடவுளின் அனுகிரகமாக அனுகிரகத்தின் காரணமாக நல்ல ஒரு அமைப்பின் மூலமாகவும் உங்களுக்கு இந்த வெளிநாடு போகிறதுக்கான எண்ணமும் அதற்கான ஆவலும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் அதற்கான முயற்சிகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? அதே போல கேது பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இதனால நல்ல அனுகூலம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்கு. கோவில் திருப்பணிகள் செய்வதற்காக அது அது கோவில் திருப்பணி செய்வதற்கான ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல எண்ணங்கள் அதிகரிக்கும். சரிங்களா? ஆகவே வெளிநாடு செல்றதுக்கான வாய்ப்பும் இருக்கும். அதே போல ஆன்மீகத்தின் மீது அதிக ஒரு ஈர்ப்புத்தன்மை இந்த நேரத்தில் உருவாகும். பதினொன்றாம் இடத்தை குரு பார்ப்பது மகிழ்ச்சியை அதிகப்படுத்தும். குடும்ப உறுப்பினர்களுக்கு, அதாவது குடும்ப உறுப்பினர்களிடையே இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுன்ற ஒரு எண்ணம் அதிகரிக்கும். எதையும் எடுத்து செய்யக்கூடிய ஒரு முயற்சி எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல வெற்றி கிடைப்பதற்கான யோகத்தை பெறுகிறீர்கள். சரிங்களா? புதன் எட்டில் மறைவதால புதன்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு செய்வது அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? ஏன் வீட்டில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் சண்டை அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு தனுசு ராசிக்காரங்க அந்த சண்டையும் ப்ராப்ளத்தையும் ஆரம்பத்திலேயே சரி பண்ணிடணும், அதை வளர விடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நபராக தான் நீங்கள் இருப்பீங்க. ஆனால் பாருங்க, அப்படி நீங்கள் நினைக்கிறனால தான் என்னமோ தெரியல, உங்களை சுற்றி இருப்பவர்கள் ஏதாவது ஒரு குடைச்சலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க சில நேரத்தில். இதனாலேயே பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க அவங்களுடைய பாதையில் அவங்களால கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியாது. ஆரம்பத்தில் இவங்க வாழ்க்கைக்கான எடுத்த முயற்சிகளாகட்டும், போட்ட திட்டங்களாகட்டும், இதெல்லாமே கிளியராக இருந்திருக்கும் இவங்க மைண்டில். ஆனால் இவங்கள தான் கிளியராகவே வேலை செய்ய விடுறது இல்லையே, உங்களை உங்களை தெளிவான ஒரு சிந்தனையிலே உங்களை இருக்க விடுறது இல்லையே. பெரும்பாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களாகட்டும், சொந்த பந்தங்களாகட்டும், உங்கள் குடும்ப உறுப்பினர்களாகட்டும், இப்போ நான் சொன்ன இந்த கேட்டகரியிலே சில நபர்கள் உங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எதிர்கருத்துக்கள் உங்களுடைய வீட்டிலேயே உங்களுக்கு எதிராக சில கருத்துக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இவ்வளவு விஷயத்தையும் கடந்து தான் தனுசு ராசிக்காரங்க தன்னுடைய லைஃப்பை அடுத்த கட்டத்திற்கான ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் எடுத்துட்டு போகணும்னு சொல்லி முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க. அப்ப எந்த காலகட்டமும் உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. கிரக நிலைகள் எப்போதும் நல்ல பலன்களே கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒரு சில கிரகங்கள் சில சோதனைகளையும் கொடுக்கும், சில கிரகங்கள் நல்ல மாற்றத்தையும் கொடுக்கும். அப்ப தனுசு ராசிக்காரர்கள் அவரவர்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து சில மாற்றங்களும் ஏற்படும். பொதுவான பலன்கள் வச்சு பார்க்கும்போது இந்த காலகட்டம் நீங்க தெளிவான சிந்தனையோட இருக்கணும். ஏன்னா தெளிவான சிந்தனையோட உங்களை விடமாட்டேன்றாங்க. அதனால தான் எது மைனஸோ அது இல்லாமல் பார்த்துக்கணும்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த காலகட்டம் இதுதான் ப்ராப்ளம் அப்படின்னு தெரிய வருதுன்னா அதை நடக்க விடாமல் முயற்சி எடுத்து போராடி வர்றது தான் இந்த போராட்டமான வாழ்க்கைக்கான பலனே. சரிங்களா? இங்கே நம்ம நினைச்சிற மாதிரி எல்லா விஷயமே நடந்துட்டா அப்புறம் நம்ம வாழ்க்கை வந்து ஒரு சுவாரஸ்யமே இல்லாமல் போயிடும். ஐயா, தனுசு ராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டு தடைகளை பார்த்து தான் ஒவ்வொன்றும் கையில் பிடிக்கிறீங்க. அதுதான் உங்களுக்கு நிரந்தர முன்னேற்றத்தை கொடுக்கும். கஷ்டமாக தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. எந்த ஒரு விஷயத்தையும் கையில் பிடிக்கிறதுக்கு முன்னாடி போராட வேண்டியது இருக்கும். ஆனால் அந்த போராட்டத்தின் முடிவில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த நல்லது நிரந்தர நல்லதாக இருக்கும். எளிமையாக உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைச்சிட்டாவே அது நிரந்தரமாக இருக்காது உங்கள் லைஃப்பில். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு கஷ்டப்படாமல் ஒரு விஷயம் எளிமையாக கிடச்சிருச்சுனாவே அது ரொம்ப நாள் உங்களோட பயணிக்குதா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். சரிங்களா? ஆகவே கஷ்டத்தை ஒரு வேதனையும் சோதனையும் தாண்டுறீங்க அப்படின்னாவே நல்ல இடத்த அடைய போறீங்கன்னு தான் அர்த்தம். நீங்களா மனசில் முடிவு பண்ணி இதுதான் நம்மளுடைய கஷ்ட காலம், இனிமேல் இப்படியே தான் இருக்கும், இப்படியே தான். ஐயா, எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது இந்த உலகத்தில். இந்த உலகத்தில் எல்லா விஷயத்துக்குமே ஒரு முடிவு இருக்குது. உங்களுக்கு வந்த கஷ்டத்திற்கும் சோதனைக்கும் வேதனைக்கும் கடன் பிரச்சனைக்கும் இதுக்கும் ஒரு முடிவு கடவுள் கண்டிப்பாக எழுதி வச்சிருப்பார். சரிங்களா? நம்மளா அவசரப்பட்டு எந்த அவசர முடிவுகளும் தவறான முடிவுகளும் எடுத்துடக்கூடாது. தனுசு ராசிக்காரர்கள் பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு கலகலப்பான நபர். நீங்கள் இப்போ அப்படி இல்லை, தனிமையை தேடக்கூடிய நபராக இருக்கீங்க. கூட்டத்தை பார்த்தாவே ஒதுங்கி நின்றுக்கிறீங்க, ஒரு சோகமான முகத்தோடையே தான் இருக்கீங்க. பட் இதெல்லாம் உங்களுடைய அடையாளமே கிடையாது. நீங்கள் எப்படி இருந்தீங்க கடந்த கடந்த சில வருடங்களுக்கு முன்பு நீங்கள் எப்படி இருந்தீங்கன்றது உங்களுக்கே தெரியும். சரிங்களா? அப்படி இருந்தவர்கள் தான் தற்பொழுது சூழ்நிலையெல்லாம் இன்னைக்கு உங்களை இப்படி மாற்றிருச்சு. சூழ்நிலை யாருக்குமே வழிவிடாது, அதை நீங்கள் எப்பவுமே புரிஞ்சுக்கணும். சூழ்நிலையை எவன் தாண்டுகிறானோ அவன் வெற்றி அடைவான். அந்த ஒரு ஃபார்முலா தான் தனுசு ராசிக்காரங்க எப்பவுமே மைண்டில் வச்சுக்கணும். இப்போ நாளைக்கு ஒரு முக்கியமான ஒரு வேலை விஷயமா கிளம்புறீங்கன்னா திடீர்னு அந்த நேரத்தில் மழை வருது, உங்களால் வெளியே போக முடியல. அதுக்குன்னு இப்படி மழை வருது வெளியே போக முடியலன்னு சொல்லி நீங்கள் அந்த முக்கியமான வேலையை நோக்கி போகாமல் உட்காந்துருவீங்களா? இல்லை இல்லை, கொடை பிடிச்சிக்கிட்டாவதும் ரெயின் கோட் போட்டுட்டாவதும் நீங்கள் அதற்கான முயற்சி எடுக்க தான் போகிறீங்க. அப்படி தான் நம்ம எதிர்பார்த்த மாதிரி நான்கு திசையிலும் வழிகள் கிடைப்பது அப்படின்றது கொஞ்சம் அரிது தான். ஆனால் வழிகள் இல்லைனாலும் வழிகளை அமைத்து கொள்ளக்கூடிய திறமை தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கணும். இருந்தால் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை அடையலாம். சரிங்களா? ஆகையால் இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த காலகட்டம் நல்ல ஒரு பலனை பெறுவதற்கான காலகட்டம். ஐயா, நான் திரும்ப சொல்கிறேன், ஜூலை மாதம் நல்லாயிரும், ஆகஸ்ட் மாதம் யோகம் கிடச்சிரும், செப்டம்பர் மாதம் திடீர் அதிர்ஷ்டம் கிடச்சிரும். இப்படி பல பதிவுகள் நீங்கள் யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனால் பார்த்துட்டு இருக்கிறவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம், ஆனால் எந்த மாற்றமும் வரலையே அப்படின்ற சில கருத்துக்கள் பெரும்பாலும் இருக்குது. நான் அதனால தான் நான் ஒரு தெளிவாக நான் சொல்கிறேன், ஜூலை மாத பதிவும் வருந்தான், செப்டம்பர் மாத வீடியோவும் வருந்தான், டிசம்பர் மாத வீடியோவும் வருந்தான். ஒவ்வொரு மாதமும் அந்தந்த கிரகநிலைக்கான பலன்கள் எல்லாருமே போட்டுட்டு தான் இருக்க போகிறாங்க. யூடியூப்பில் எல்லா சேனல்லையும் பதிவுகள் வந்துட்டு தான் இருக்கும், நீங்களும் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. அப்போ பார்க்கறதுக்கான முழுமையான மாற்றம் எப்போ உங்கள் லைஃப்பில் கிடைக்குதோ அன்னைக்கு தான் நீங்கள் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு போக முடியும். அப்போ அது கிடைக்கணும் அப்படின்னா அதுதான் நான் சொன்னேன், நம்மளுடைய பங்கு இங்கே பெரிய பங்கு, நம்மளுடைய பங்கு தான் பெரிய பங்கு. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம தான், நம்மளுடைய எண்ணங்களும் சரி, மீதி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அந்த கிரகநிலை மாற்றங்கள், அதுக்கான முடிஞ்ச அளவுக்கு நம்ம போராடி நல்லதை கொண்டு வந்து தான் ஆகணும், வேற வழி இல்லை.
சரிங்களா? இங்கே நம்ம எல்லாரும் நூறு வயது நூற்றம்பது வயது வாழ போகிறது கிடையாது. ஜாதகத்திலேயே நூறு வயசுன்னு இருந்தாலும் தற்போதைய காலகட்டம் அதை நடைமுறையில் சாத்தியமாகுமான்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறிதான். தற்போதைய காலகட்டம் இந்த சூழ்நிலைக்கு இந்த கிரகநிலை மாற்றத்திற்கு எந்த வழியாக நல்லதை உள்ள கொண்டு வர முடியுன்றதை நம்ம யோசிக்கணும். சரிங்களா? அந்த வகையில் இந்த பதிவு தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் நான் நம்புறேன். நான் திரும்ப சொல்லிடுறேன், இந்த WhatsApp number nine three four five three nine seven nine six seven இதை அவசரத்தில் ஒரு நம்பர் மாற்றி கூட நீங்கள் தப்பாக சேவ் பண்ணி மற்றவங்களை யாரையும் தொந்தரவு பண்ணாதீங்க. அதை நான் தெளிவாக நான் சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி அப்படி தான் ஒருத்தர் பண்ணார். அதை நம்ம தெளிவாக பேசி அதை கிளியர் பண்ணிட்டோம். திரும்பவும் சொல்கிறேன், நம்பர் இதுதான், ஃபோன் பண்ணாதீங்க, இது வந்து உபயோகத்தில் இல்லைன்னு தான் வரும். அதுக்கும் நான் ரீசன் சொல்லிட்டேன். வாட்ஸ்அப்புக்காக மட்டும்தான் இந்த நம்பர். அதுவும் இன்னும் ஒரு மூணு நாலு நாள் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வெப்சைட் லிங்க் கொடுத்துட்டுனா இந்த வாட்ஸ்அப் நம்பரை நம்ம எங்கேயும் தரப்போகிறது கிடையாது. நீங்கள் வெப்சைட்லேயே போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஆகவே இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் எந்த ராசியை பார்க்கலான்றதையும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இனி யாவும் நல்லதே நடக்கட்டும்.